இந்த தேசத்தினுடைய ஆதி தர்மம் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அங்க இங்க அங்க. இன்னும் சில சம்பவங்களை சொல்லலாம். தமிழ்நாட்டினுடைய எழுத்துலகத்தில் பரிச்சயம் இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்த ஒரு எழுத்தாளர், பேர் வேண்டாம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பதிப்பகத்துக்காக எழுதினார் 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 எழுதி குவிச்சார். ரெண்டு வருஷம் எழுதினார். எழுதி குவித்த பிறகு அவருக்கு வர வேண்டிய தொகை மூவாயிரம் ரூபாய். ஆனா அவர் அப்பப்ப வாங்கிக்கல பதிப்பாளரிடமிருந்து, என்கிட்ட இருந்தா செலவஞ்சிரு, நீங்களே வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாரு, எல்லாம் நிச்சயமாயிடுச்சு. பதிப்பாளரிடம் போய் மூவாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேக்குறாரு. ஒரேடியா சாதிச்சாரு பதிப்பாளர், மூவாயிரம் ரூபாவா, நான் உனக்கு கொடுக்க வேண்டியது எழுநூறு ரூபாய் தான். இவர் அழறாரு, கெஞ்சுறாரு, கல்யாணம் நின்னு போயிடும், எங்க வீட்டுல எல்லாரும் தற்கொலை பண்ணிப்போம், என்னென்னவோ சொல்லி பாக்குறாரு. அடித்து வெளியே விரட்டப்படுகிறார் அந்த பதிப்பகத்தாரால். அந்த எழுத்தாளருக்குள்ள ஒரு ஆவேசம், எனக்குள்ள சரஸ்வதி கடாட்சம் இருக்கு, என்னையா நீ அவமானப்படுத்தினான்னு நேர பதிப்பாளருடைய வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுல ஆட்சி இருக்காங்க. அவங்கள பார்த்து இவர் சொல்றாரு, நான் அறம் பாடிடுவேன். அந்த காலத்துல அந்த வழக்கம் உண்டு, தப்பா ஒரு சொல் சொல்லிட்டாக்க அதுக்கு பயப்படுவாங்க, உங்க வீடு உங்க குடும்பம் விளங்காம போயிரும், நான் அறம் பாடிடுவேன்னு அவர் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அந்த ஆட்சி என்ன பண்ணாங்க தெரியுமா? ரொம்ப பருமனா இருப்பாங்களாம். அப்படியே எழுந்தாங்க. பதிப்பாளர் தான் தன் கணவரை பார்க்க போனாங்க. புலவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பியா மாட்டியா? அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. சித்திரை மாசம் உருகி ஓடுகிற தார் ரோட்டின் வெயிலில் அப்படியே அந்த ஆட்சி அங்க உட்கார்ந்தாங்க. அவர் மூவாயிரம் ரூபாவை திரட்டி கொண்டு போய் புலவன்ட்ட கொடுத்துட்டு, அம்மா நான் கொடுத்துட்டேன் எழுந்துருன்னு சொல்ற போது அந்த அம்மாவால எழுந்துக்க முடியல. ஏன்னா உருகி ஓடுகிற தாரின் வெப்பத்தில் பாவாடை புடவையோடு அவங்க கால் சதை கூட தெருவிலே ஒட்டி கொண்டு விட்டது. அப்படியே எழுப்பி அவங்கள கொண்டு போனாங்க. ஆனால் அந்த பெண்ணின் அறம் இருக்கிறதே, அது அவளுடைய கணவனை மாத்திரமல்ல அவன் குடும்பத்தையே காப்பாற்றியது. இந்திய நாட்டில் இது இனிமேலும் நடக்க வேண்டும் என்றால் கணவர்கள் சரியில்லாத முறையில் பணம் வாங்கி கொண்டு வருகிற போது அதனால் வருகிற வசதிகள் எங்களுக்கு வேண்டாம் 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 என்று சொல்லுகிற மனைவிகள் இங்கே வேண்டும். கொஞ்சம் அறிவு தெளிவு வந்த பிறகு வீடு இவ்வளவு வசதியா இருக்குன்னா அப்பாவோட சம்பளத்துல முடியாத, வேற எங்கிருந்தோ பணம் வருகிறது என்று நினைக்கின்ற ஒவ்வொரு கல்லூரி மாணவனும் மாணவியும் இந்த காசு வீட்டுக்கு வந்தா நான் வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொன்னால், சிங்கப்பூரில் இதற்கான சட்டங்கள் உண்டு. ஒருவேளை லஞ்ச குற்றத்தில் யாராவது பிடிபட்டால் அவருக்கு மாத்திரம் தண்டனை இல்லை, அவரோடு சேர்ந்து சுகங்களை அனுபவித்த குடும்பத்தாருக்கும் தண்டனை உண்டு. மக்கி போய்விட்ட சமூக அறத்தை இனிமேல் நம்முடைய குடும்பம்தான் காப்பாற்ற வேண்டும் என்பதனுடைய விழுமியம் தான் இது. எங்க அப்பா ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியரா இருந்தாரு. மிடில் ஆஃப் the இயர்ல வந்து ஒரு பையனுக்கு அட்மிஷன் கொடுத்தாரு. அது மாதிரி செய்ய மாட்டாங்க ஹெட் மாஸ்டர்ஸ் பெரும்பாலும், ரொம்ப கஷ்டம் அது மிடில் ஆஃப் the இயர்ல கொடுக்கறது. எங்க அப்பா கொடுத்தாரு. அந்த பையனுடைய அப்பா அடுத்த நாள் மூணு கூடை மாம்பழமும் மூன்று கேட்பரிஸ் சாக்லேட்டும் எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாரு. எனக்கு ரெண்டு அக்கா, நாங்க மூணு பேர் இருக்கோம். எங்க அம்மா இருக்காங்க, எங்க அப்பா குளிச்சிட்டு இருக்காரு. எங்க அம்மா எங்க மூணு பேரும் இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விட்டா நாங்க கூட மேல விழுந்துருவோம்.
என்னைக்கு நாங்க கேட்பரிஸ் சாக்லேட்டை பார்த்திருக்கோம்? எங்க அப்பா குளிச்சுட்டு வராரு, துண்டு கட்டியிருக்காரு, அவர் சைட் வேஸ்ல நடந்து போறாரு. அவருடைய காது தான் ப்ரொஃபைல் தான் எனக்கு தெரியுது. நல்ல கருப்பு எங்க அப்பா, திருநெல்வேலி கருப்பு. அவர் நடந்து போற போது அவருடைய காது மட்டும் சிவப்பாருத நான் பாக்குறேன். எனக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு ஆனாலும் அந்த சிவப்பு எனக்கு மறக்காது. யார் கொண்டு வந்தது இத? இல்ல அட்மிஷன் கொடுத்ததுக்காக மூணு கூடையும் தூக்கிட்டு ஓடலன்னா அட்மிஷனை கேன்சல் பண்ணிடுவேன்னு எங்க அப்பா சொன்னார். அந்த ஆள் பயந்துட்டு மூணு கூடையும் மறக்காம மூணு கேட்பரிஸையும் தூக்கிட்டு ஓடிட்டாரு. அன்னைக்கு நாங்க மூணு பேரும் அழுதோம். இவரும் வாங்கி கொடுக்க மாட்டார், யாராவது கொடுத்தாலும் சாப்பிட விட மாட்டாரு. நாங்க அழுதது உண்மைதான். ஆனா எங்க அப்பா எங்க கிட்ட எந்த அட்வைஸும் பண்ணல, வாங்க கூடாது அப்படி இப்படி. ஆனால் அவருடைய நடத்தையின் மூலம் எங்களுடைய மனத்தில் நீங்க முடியாத ஒரு பாடத்தை அவர் கொடுத்து விட்டார். அது என்ன பாடம்னாக்க, நீ செய்யற வேலைக்கு உனக்கு என்ன வருமோ அதை தாண்டி ஒரு பைசாவை நீ வாங்கினாலும் எச்சில் இலையில் சாப்பிட்டதற்கு அது சமம் என்கின்ற பாடத்தை எங்க அப்பா எங்களுக்கு கொடுத்துட்டாரு. சமூகத்தின் அறங்கள் நலிந்து போகலாம், சமூகத்தை தாங்கி பிடிக்கிற தூண்கள் அந்த அறங்களை வளர்க்காது போகலாம். ஆனால் ஒரு சமூகத்தின் கட்டமைப்பில் ஆகப்பெரிய விஷயமாக இருக்கிற குடும்பங்கள் இந்த சமூக அறங்களை சொல்லி தங்கள் குழந்தைகளை வளர்க்கவில்லை என்றால் நாளைக்கு எங்கள் சமூகத்தில் இதுவும் ஒரு அறமாக இருந்தது என்று நாம் பேசுகிற போது பாரம்பரிய அரிசியை பற்றி பேசுவது போல இறந்த காலத்தை பற்றித்தான் பேச வேண்டுமே தவிர நம்முடைய நிகழ்காலத்தை பேச முடியாது. குழந்தைகளோடு பேசுகிற போது எப்படி வளரணும், எப்படி கனவு காணணும்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற போது சமூக அறம் என்பதையும் சேர்த்து பேச குடும்பங்கள் எப்போது முன்வருகின்றனவோ அப்போது நமக்கு முன்னாலே ஒரு நல்லதொரு எதிர்காலம் மலரும் என்ற நம்பிக்கையோடு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன்.